சார், சினிமாவில் முப்பத்தி எட்டு வருஷம் இருக்குங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் இன்னும் நாகேஷுங்கிற அந்த ஒரு இடத்த தக்க வச்சுட்டு இருக்கிறீங்களே, அதோட ரகசியம் என்ன சார்?
யாராவது முதல் தடவையாக டைரக்ட் பண்ண வந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நூறு படம் டைரக்ட் பண்ணவர். யாராவது முதல் தடவையாக படம் ப்ரொடியூஸ் பண்ண வந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நூறு படத்தை எடுத்து முடித்த ப்ரொடியூசர் எனக்கு முதலாளி. நான் ஏதாவது ஒரு ஷூட்டிங் போகிறேன்னாக்கா அதுதான் என்னுடைய முதல் படம். ஷார்ட் வச்சாங்கன்னு சொன்னால் அது என்னுடைய முதல் ஷார்ட். செக்கு கொடுத்தாங்கன்னா அது நான் வாங்குகிற முதல் செக். அதனால தான் இவ்வளோ வருஷமாக நான் பாஸ் ஆகிட்டே இருக்கேன். செக்கு பாஸ் ஆகுதோ இல்லையோ.
சார், எல்லாருக்குமே தெரியும் Nagesh ஒரு பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகமாக நீங்கள் என்ன மாதிரி இளம் நடிகர்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க பல்கலைக்கழகம்னு. பல்லு கலை கழகம். நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, வேஷத்துக்காக தயவுசெய்து பல்லை காட்டாதீங்க, கலையை காட்டுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அன்பான அறிவுரை.
Thank you sir. நீங்கள் நடித்த நகைச்சுவை பாத்திரங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச பாத்திரம் எது?
திருவிளையாடல்,
கேட்டிருக்க வேணாம். தர்மி. ஹீரோவை நடித்தது
சர்வர் சுந்தரம்.
குணச்சித்திர பாத்திரம் சார்.
நீங்கள் நம்மவர்.
ஆ அதான் சார், அந்த நம்ம ஊரை பற்றி தான் கேட்கணும் சார். நம்ம ஊரில் நீங்கள் பண்ண அந்த சீன் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு சார். அதாவது எல்லா படத்துலையும் வர சீன் தான், யாரோ ஒருத்தர் மண்டையை போட்டாங்க, இன்னொரு கேரக்டர் வந்து அழுது, ஓகே. பட் நீங்கள் உங்கள் பொண்ணு செத்து போயிட்டா, அந்த டெட் பாடி அங்கே இருக்குது, அந்த டெட் பாடி கிட்ட வந்தீங்க, ஆனால் அங்கேயும் அழலை. நெருப்பில் பாடி எரியுது, அங்கேயும் அழலை. அதையும் தாண்டி இன்னொரு பாயிண்ட்டுக்கு போய் அந்த பொண்ணோட கற்பனையில் ஒரு டான்ஸ் பண்ணி அங்கேயும் நீங்கள் அழலை. நான் அழமாட்டேன்டா, ஆனால் ஆடியன்ஸ் ஃபுல்லாக அழ வைக்கிறேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. இந்த வித்தியாசமான அணுகுமுறை, இந்த அப்ரோச், இந்த சீனை இப்படி பண்ணாதான் ஆடியன்ஸ் ரீச் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
அதை வந்து சார், ஒரு கேரக்டர் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு எட்டு டைப்பில் பண்ணலாம் சார், எந்த கேரக்டராக இருந்தாலும். நீங்கள் நம்ம ஒரு படத்தை பற்றி கேட்டீங்க, இந்த சீன் எப்படி நீங்கள் அடம் பிடிச்சிக்கிட்டு அழாமையே இருந்து ஜனங்களை அழ வச்சிங்கன்னு, அதான கேள்வி.
ஆமாம்
இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் சின்னஞ்சிறு உலகம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமாம்.
கவிஞர் சுப்பு ஆறுமுகம் எழுதுனது, டைரக்ஷன் கோபாலகிருஷ்ணன். ஒரு கல்யாண வீட்டுக்கு போவேன், நானாக நினச்சிக்குவேன், அந்த பொண்ணு நடந்து வரும்போது அந்த மணப்பந்தலை சுற்றி வரும்போது அந்த குத்து விளக்கில் முந்தானை பிடிச்சி எங்கேயாவது அது எரிஞ்சு அது பரவி அப்புறம் பொண்ணுக்கு பற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயருக்கு பற்றிக்கிட்டு அப்புறம் பந்தலுக்கே பற்றிக்கிட்டு அப்புறம் மேலக்கார வரைக்கும் போச்சுன்னா இது என்ன கல்யாண வீடா இளவு வீடா இப்படி ஆயிடுச்சேன்ட்டு நான் பாட்டுக்கு அழுவேன், பயங்கரமாக அழுவேன் சார். ஜனங்களாம் கைகொட்டி சிரித்தாங்களே, ரூஃப் டவுன் இல்லையா, அதை அவ்வளோ ரசித்தாங்களே, அந்த இன்ஸ்பிரேஷன் ஆக்கலாம் சார். நான் அழாமையாக இருந்து ஜனங்க அழுதுருக்காங்க, அவ்வளோதானே. வாங்க director Visu sir.
Sir Nagesh sir, தயவுசெய்து டேரக்டர்லாம் என்னை கூப்பிடாதீங்க. எனக்கு இந்த டைரக்ஷனுங்கிற பதவி இப்போ கிடைச்ச பதவி. ஆனால் ரொம்ப நாளாக நான் உங்கள் ஃபேன்.
விசிறி. இப்போ உங்கள் விசிறியா இந்த திருவிளையாடல் டைப்பில் சில கேள்விகள் கேட்டால் நீங்கள் பதில் சொல்கிறீங்களா?
ஐயோ, அரட்டை அரங்கத்தில் நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன்.
அவை அடக்கம், அவை அடக்கம். Okay sir. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உடை என்ன சார்?
பிடிச்ச உடை நான் பழனியாக இருக்கணும்னு பார்க்குறேன். ஜனங்களை ஒத்துக்க மாட்டாங்களேன்னு திருப்பதியாக மாற்றிக்கிறேன்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச உணவு?
உழைச்சி சாப்பிட்றது, பசிச்சு சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்றது.
ம், Very good sir. உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் யார்?
கடவுளே, ஒன்று நினைக்க வச்சுட்டாரே இவர்.
உங்களுக்கு பிடிச்ச கதாநாயகன்?
எனக்கு பிடிச்ச கதாநாயகனுக்கு வந்து ஸ்டண்ட்டெல்லாம் தெரியாது, ஃபைட்டிங்கெல்லாம் போடவே தெரியாது.
ம் ம்
அதுக்கப்புறம் டூயட்லாம் பாட மாட்டார். மகாத்மா காந்தி.
என்னுடைய ஹீரோவும் அவர் தான். உங்களுக்கு பிடிச்ச கதாநாயகி யார் சார்?
ஐயோ, அந்த அம்மாவுக்கு ட்ரெ ஹேர் ட்ரெஸ்ஸரும் வேண்டியதில்லை, பின்னால் தட்டு தூக்கிட்டு தோழிகள் வர வேண்டியதும் இல்லை, செக்ஸ் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது.
ம் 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 ம்
எல்லாராலும் வணங்கக்கூடிய அன்னை Teresa.
Very good, very good. உங்களுக்கு பிடிச்ச நகைச்சுவை நடிகர்?
நகைச்சுவை நடிகர்கள்னு கேளுங்க.
நடிகர். ஓ, நிறைய பேர் உங்களுக்கு பிடிக்குமா? யாரெல்லாம் பிடிக்கும் சார்?
எல்லா அரசியல்வாதிகளுமே.
உங்களுக்கு பிடிச்ச நகைச்சுவை நடிகை?
நகைச்சுவை நடிகை என் பேத்தி, அவ பேசும்போது தான் என்னால் சிரிக்கவே முடியுது சார்.
உங்களுக்கு பிடிச்ச வில்லன் யாரு
இப்போ நாட்டில் ஊடுருவி இருக்கும் சொல்லான்னு நினைக்கிறேன்,
சொல்லுங்க?
மதவெறியும் வன்முறை கலாச்சாரமும்.
அதான் வில்லன்கிறீங்க நீங்க.
ஆமாம்,
Very good. உங்களுக்கு பிடிச்ச தயாரிப்பாளர் யாரு?
எதுக்கும் தயாராக இருக்கணும்.
ம்
கடங்காரன் தண்ணி பக்கமாக வந்தான்னா அவனை தள்ளி விடுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ம்
கடங்காரன் மணல் பக்கமாக வந்தானாக்க இவர் குதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
உங்களுக்கு பிடிச்ச நண்பர் யார் சார்?
சந்திக்காதவங்களை தான் எனக்கு பிடிச்ச நண்பர்கள். இது வரைக்கும் சந்திக்கவே இல்லையே.
ஸோ சந்திச்சுட்டா அவங்க நண்பர்களா இல்லை வேற மாதிரி மாறிடுறாங்கங்கிறீங்க. இது தெரிஞ்சால் நான் உங்களை இப்போ சந்திக்காமல் இருந்திருப்பேன் சார். உங்களுக்கு பிடிச்ச கடவுள்?
எனக்கு பிடிச்ச கடவுள் என்னுடைய மனசாட்சி தான்.
அதான் Nagesh சார். இப்போ உங்களை டைரக்டர் விசுங்கிற முறையில் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்களேன்.
சார், வர்ற எல்லா படங்களையும் நீங்கள் ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு இண்டஸ்ட்ரியில் டைரக்டர்ஸ் மத்தியில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. Because எல்லா படத்துக்கும் நீங்கள் அவைலபிளாக இருக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா?
அது வந்து சார், Nagesh வரமாட்டானா வரமாட்டானான்னு ஜனங்க எதிர்பார்த்துட்டு இருக்கணுமே தவிர ஐயோ வர்றானே ஐயோ வர்றானே வர்றானே அப்படின்னு சலிச்சிடக்கூடாது சார். அதுக்காக
வெரி குட். அந்த approach is a very good approach sir. அப்புறம் என்னுடைய இரண்டாவது கேள்வி சார், கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது வருஷம் கழிச்சு நாகிரெட்டியார் மீண்டும் படம் தயாரிக்கிறார், இந்த மீண்டும் சாவித்திரிங்கிற படத்தை. இருபத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி அவர் எடுத்த நம் நாடுங்கிற படத்தில் நீங்கள் நடிச்சீங்க.
அவர் இந்த படத்தை பற்றி எங்கிட்ட பேசுகிறச்சே Nagesh இந்த படத்தில் நடிக்கணும்னு சொன்னார். ஸோ அந்த இருபத்தி ஒம்பது வருஷ கேப்பில் கேப்புக்கு அப்புறமும் அவர் உங்களை அந்த படத்தில் போடணும்னா உங்களுக்குள்ள ஒரு நட்பு கொஞ்சம் ஒரு ஆழமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி மீண்டும் சாவித்திரி படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு சொன்ன சொன்ன உடனே ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் உடனே விஜயா பிக்சர்ஸ் ஆஃபீஸுக்கு ஓடி வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட ஓடி வந்தீங்கன்னு நான் சொல்லலாம். அப்படி உங்களுக்கும் நாகிரெட்டியாருக்கும் ஏற்ப ஏற்பட்டிருக்கிற அந்த நட்பினுடைய நெருக்கம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா சார்?
சார், வாயினி காம்பவுண்டில் எத்தனையோ படம் எடுத்திருக்காங்க. நான் வந்து குண்டம்மா கத்தான்னு ஒரு படத்தில் டைலாக்கே கிடையாது, ஒரு கிளீனர் வேஷம். அது நான் வந்து தமிழுக்காக பண்ணேன். தமிழ் தெலுங்கு எடுத்தாங்க. தமிழில் பண்ணும்போது டபரா டம்ளர் எல்லாத்தையும் அப்படி பக்கெட்டில் இது பண்ணிட்டு ஒரு டம்ளர் சொயின்னு மேலே விட்டேன். விட்டு அந்த டேபிளை சுற்றி திரும்பி வரும்போது அதை பிடிச்சிட்டு போனதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக போச்சு. டைலாக் தான் இல்லையே, தெலுங்குக்கும் அவரே பட்டுவேன் அப்படின்னாரு. தெலுங்குக்கும் அதே பண்ணேன். அப்புறம் கூப்பிட்டாரு, என்ன சம்பளம் பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டார். டூ ஃபிஃப்டி சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு. ரெண்டு பாஷையில் ஆட் பண்ணியிருக்கே, அப்போ ஐநூறு இல்லை அப்படின்னாரு. ஆமாம் சார். இன்றைக்கே வேணுமா பணம் அப்படின்னாரு. இது கல்யாணம் இருக்குது சார் ஒரு வாரத்தில் அப்படின்னு. யாருக்குன்னாரு. எனக்கு தான் சார் அப்படின்னு. உங்கள் கல்யாணமா? ஏ செக் கொண்டா அப்படின்னு ஒரு ஆயிரம் ரூபா பேரர் செக்கில் எழுதி கிழிச்சு கையில் கொடுத்தாரு. உடனே போய் கேஷ் பண்ணேன். ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு மனைவியாக வரப்போகிற ரெஜினாவுக்கு தாலி, பட்டு புடவை, எனக்கு பேண்ட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃபஸ்ட் டைம் பீச்சில் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு நேராக முருகன் கோயில் வடபழனிக்கு வந்து அங்கே கல்யாணத்துக்காக தாலியும் கட்டிட்டு வெளியே இருக்கிற பிச்சைக்காரங்க ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க அப்போல்லாம் பிச்சைக்காரங்க, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு மன திருப்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இன்ன வரைக்கும் நானும் ரெஜினாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆயிரம் ரூபா செக் கொடுத்தாரு அந்த நாகிரெட்டியார் தான்.
I know sir. உங்கள் ஒய்ஃபு கிறிஸ்டியனா?
ஆமாம் சார், நான் வந்து மாத்வா பிராமின், என் ஒய்ஃபு கிறிஸ்டியன். எனக்கு we have three children, மூணு பசங்க எனக்கு. முதல் பையன் கிறிஸ்தவ பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டான். ரெண்டாவது பையன் ஒரு முசல்மான் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். மூணாவது பையன் ஸ்மார்த்தா ஐயர் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். மொத்தத்தில் சொல்ல போனால் நேஷ்னல் இன்டகிரேஷன் என் வீட்டுக்குள்ளேயே இருக்குது sir. We are all happy.
நீங்கள் இத்தனை வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, உங்களால் மறக்க முடியாத நபர், அதாவது நன்றி கடன் பட்டிருக்கிற நபர்னு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
அவங்க யாருன்னு சொல்ல முடியுமா?
திருப்பதி மலை மேலே இருக்காரே அவர் தான்.
வெங்கடாஜலபதியா? சீனிவாச பெருமாளா?
இல்லைங்க,
கோவிந்தா கோவிந்தாவா?
பாலாஜி ஞாபகம் வரலையா உங்களுக்கு?
எந்த பாலாஜி?
எந்த நாகேஷ்டா எந்த நாகேஷ்டான்னு கேட்டுட்டு இருந்தவங்கள இதோ இந்த Nagesh தான் அப்படின்னு சொல்ல வச்சாரே அந்த ப்ரொடியூசர் கே பாலாஜி தான்.
கே பாலாஜி சாரா?